இங்கே இந்த நாடெங்கிலும் நடக்கிற பாலியல் வன்புணர்வு இந்த சித்திரவதைக்கு எதிர்த்து உங்களுடைய மாதர் சங்கம் போராட பிப்ரவரி இருபத்தெட்டு அறிவிச்ச போது அந்த போராட்டத்துக்கு அனுமதி தராம வீட்டு சிறையில எல்லாரையும் எல்லாரையும் குறிப்பா திண்டுக்கல்ல எல்லாரையும் இருந்த முதன்மை தலைவர்களை எல்லாம் உள்ள சிறைப்படுத்தினதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க? போராடவே அனுமதிக்கல. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த தங்கச்சி பாதிக்கப்பட்டதுக்கு நான் முத முத போராட்டத்தை அறிவிச்சு வள்ளுவர் கூடத்துக்கு வந்து ஏற அனுமதி தரல. மீறி வரும்போது என்னை இறங்கும் போதே அப்படியே வண்டியில இருந்து தூக்கிட்டீங்க. அம்மா அந்த சௌமியா அன்புமணியை எவ்வளவு கோரமா இழுத்துட்டு போய் அப்படி என்ன நீ ஏத்த வண்டி ஏத்தி வண்டியில வண்டி. அதே மாதிரி அவங்க குஷ்பு அவர்கள் போராடும் போது ஆட்டு தொட்டியில மதுரையில் அடைச்சது நீங்க பாக்குறீங்க. நீங்க அதை வந்து போராடவே அனுமதி தராத அளவிற்கு அந்த அந்த இதுல நீங்க தீவிரம் காட்டினா அரசு குற்றவாளியா தானே இருக்குது. அரசுக்கு இந்த குற்றத்தில் பங்கு இருக்குதுங்கிற ஐயா நமக்கு வர்றதுல எதுவும் உங்களுக்கு இருக்கா?
சார், அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து மற்ற கட்சிகள் கௌரவம் பார்க்கக்கூடாது, வரணும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு ஸ்டாலின்.
அப்படியா?
ஆ, மற்ற.
மதியாதார் வாசல் மிதியாதே, தலைவாசல் மிதியாதே. நான் மதியாத வாசல் மிதிக்க மாட்டேன், அவ்வளவுதான். நான் மதியாத வாசல் மிதிக்க மாட்டேன், அவ்வளவுதான். நான் மதியாத வாசல் மிதிக்க மாட்டேன், அவ்வளவுதான்.